இங்க தமிழரோட அதே எங்களுக்கு என்ன சிக்கல்னா, இப்ப நீங்க முருகரையே ஒரு கேள்விக்குறியாக்கி அப்படி ஒரு ஆள் இருந்திருப்பானா, இதை நீங்க ஒரு படத்தை வரைஞ்சி அழகான படத்தை வரைஞ்சி வச்சிருக்கீங்கன்றீங்க.
ஆமா,
தமிழனோட என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப மேற்கத்திய வரலாறு ரெக்கார்டு இருக்கு. இடைப்பட்டு வந்து தெலுங்கர்கள் உங்க விஜயநகரம் நீங்க எல்லா குரூப்பும் வந்து அங்கிட்டு இங்கிட்டு வச்சுக்கிட்டு பல பேரை வச்சுக்கிட்டு ரெக்கார்டு மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஓட்டுறீங்க. ராஜ தமிழனோட வந்து சேர சோழ பாண்டியர் வரலாறை வந்து அழிச்சிட்டீங்க.
இதெல்லாம் ஹிஸ்டரியில இருக்கு.
ஹிஸ்டரியில எல்லாமே இருக்கு.
ஆனா அதுக்கப்புறம் தான் வந்து
நீங்க இப்ப உங்களை மாதிரி ஆட்கள் அரை நூற்றாண்டுகள் அதிகாரத்தில் இருக்கிறதுனால நாயக்கர் மன்னர் உங்க ஆளுங்களோட பெருமையை மட்டும் பேசுறது இல்ல இல்ல அதிகாரத்துல இங்க இந்த திராவிட டுபாக்கூர் அதிகாரத்துல இருக்கிறதுனால.
அரை நூற்றாண்டு இல்ல 500 ஆண்டு காலம். துபாக்குரா?
ஆமா
என்ன பேசுறீங்க? துபாக்குரா என்ன?
ஆமா, சீரழிச்சது Tamilnadu ஐ சீரழிச்சது.
500 ஆண்டுகள் ஆண்ட நாயக்க மன்னர்கள் தெலுங்கை கத்துக்கணும்னு எவனுமே பள்ளிக்கூடத்தை வச்சு சொல்லி கொடுக்கலங்க.
அப்ப 1000 வருடங்களா 1000 வருடங்களா பல்லாயிரம் வருடங்களா தமிழை வந்து எவனையும் தமிழ் கட்டாயப்படுத்தலையே.
அதைத்தான் சொல்றேன், தமிழைத்தான் கத்து கொடுத்தான். தமிழ் இங்க பாருங்க, தமிழைத்தான் கத்து கொடுத்தானுங்களே தவிர ஆமா
எங்க கத்து கொடுத்தாங்கன்னு கேட்டா பதிலே வரல உங்களுக்கு.
ஏங்க எல்லாமே நாங்க தான் நாடாண்ட பரம்பரையாச்சே. எல்லாம் இந்த
நாடு ஆண்டிங்க நாசமா போச்சே, அதானே பேச வரோம். நீங்க என்ன கல்வி கொண்டு வந்தீங்க?
என்ன என்ன ஏங்க
வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் அவன் கொண்டு வந்த கல்வியே பேரை வாங்கிக்கிறீங்களே. ஒரு பாப்பாத்தி பண்ண பிராமண பொம்பளை பண்ணது கூட நீங்க இன்னும் பிராமண பாப்பாத்தினே சொல்லிட்டு எவ்வளவு நாள் படம் ஓட்டுவீங்க?
ஏங்க அன்னைக்கு வேற இதே இது கலைஞர் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க.
அவரு பண்ண மாட்டார். மாற்றான் தட்டத்தை மல்லிகைக்கு மனம் உண்டு, பொண்ணு உண்டு, ஃபிகர் உண்டு அப்படின்னு கவுந்துருப்பாரு, பல்ட்டி அடிச்சிருப்பாரு.
இந்த பண்ணியிருந்தாருன்னா இங்க பாரு, பண்ணி அதெல்லாம் இல்லை, அவர் பண்ணியிருந்தாருன்னா உடனே ஆட்சியை கவிழ்த்திருப்பாரு.
ம்
அன்னைக்கு வாஜ்பாய் ஆட்சி. நான் 500 ஆண்டுகள் வேற குறைய 500 ஆண்டுகள் கம்பனார் காலத்துல இருந்து லாஸ்ட் அரசு மீனாட்சி அரசு ஆண்ட காலம் வரைக்கும் அத்தனை ஆண்டு காலம் ஆண்ட போது கூட அவங்க யாருமே தெலுங்க கத்துக்கோங்கடான்னு சொல்லி சொல்லல, தமிழைத்தான் கத்து கொடுத்தாங்க.
ம் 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 எங்க கத்து கொடுத்தாங்க?
அந்த நன்றி என்ன, அவங்க காலத்துல தமிழ் படிக்கலைன்னா உங்களுக்கு எப்படி தமிழ் தெரிஞ்சிருக்கும்?
இப்ப நான் கேட்கறது என்னன்னா, இப்போ திருவள்ளுவர், கம்பராமாயணம், கம்பர் இவங்க கணக்கெல்லாம் வச்சோம்னா இவங்க வந்து கோயில்ல கூடியிருக்கலாம், இல்ல மன்னரவை ஒரு படிப்பு சாலைகள் ரெக்கார்டு இல்லை, நம்மளுக்கு தெரியல. படிச்சனால அவன் எழுதியிருக்கிறான், ரெக்கார்டு இருக்கு நம்மளுக்கு. அந்த ராஜராஜ சோழனுக்கு பிறகு உங்க சொல்ற தெலுங்கர்கள் வந்த பிறகு அவன் எந்த வகையான பள்ளிக்கூடம் வச்சு கற்றுக் கொடுத்தான்? வெள்ளைக்காரன் வந்தான், கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வந்தான், மெக்காலே கல்வி முறை இல்ல பள்ளிக்கூடம் எஜுகேஷன். இந்த 1000 வருடங்கள் இடைவேளையில உங்க தெலுங்கர்கள், உங்க திராவிடர்கள், அது Tamilnadu Tamilnadu எல்லையை தாண்டியா என்ன டைப் ஆஃப் எஜுகேஷன் கொடுத்தான்?
ஐயா இங்க பாரு, இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க.
ஒரு எஜுகேஷனும் கொடுக்கல.
சும்மா இருமையா.
ஆதாரம் சொல்லுங்களேன்.
இங்க நீங்க இருங்க சார், நீங்க படிச்ச அமெரிக்கன் காலேஜ் இருக்க, அந்த அமெரிக்கன் காலேஜ் லேடோ காலேஜ் எல்லாமே வந்து பிரிட்டிஷ்காரங்க தான் பண்ணது.
கல்லூரி கட்டினானா, பள்ளிக்கூடம் கட்டினானா? ஆமா, அதை கட்டினது யாரு? கட்டினது. ஆமா ஆமா.
அதுக்கு இடம் கொடுத்தது யாரு? திருமலை நாயக்கர் காலத்துல திருமலை நாயக்கர் தான் இடம் கொடுத்தாரு.
ம்
அவர் இடம் கொடுத்தது தான் 200 ஏக்கராங்க இந்த காலேஜ் மட்டுமே, அமெரிக்கன் காலேஜ்.
ம் ம்
அது இப்ப சுருங்கி போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த மெடிக்கல் காலேஜ், இதெல்லாம் வந்து பண்ணது நாயக்க மன்னருடைய காலத்துல பிரிட்டிஷ்காரங்க கேட்டபோது பிரிட்டிஷ்காரங்களுக்கு கொடுத்தாங்க.
ஐயா, பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்தான், கிறிஸ்துவ மிஷினரிகள் கொண்டு வந்தாங்க.
எல்லாம்
சரி, அதுக்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எங்களுக்கு ஔவையார், திருவள்ளுவர் எழுதின ரெக்கார்டு இருக்கு.
அப்ப எல்லாம் திண்ண பள்ளிக்கூடம்
இந்த இடைப்பட்ட இந்த 1000 ஆண்டுகள் 500 ஆண்டுகள் நீங்க பெருமையா பீத்திக்கிறீங்களே நாங்க தெலுங்கர்கள்னு, நீங்க என்ன கிழிச்சீங்க? நீங்க என்ன வகையான கல்வி முறையை இங்க நடைமுறைப்படுத்துறீங்க?
ஏங்க, திண்ணை பள்ளி தானேங்க அந்த காலத்துல.
அதுக்கு முன்னாடி நீங்க எங்க நடத்துனீங்க?
நாங்க என்ன நடத்தலன்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
இப்ப எங்க அப்பாவோட அப்பா, அவருக்கு அப்பாவுக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு ஏதோ எழுத படிக்க தெரியல, தெரியாம போகும். கூலிக்காரன் மலேசியாவுக்கு போனாங்க, பர்மாவுக்கு போனாங்க, பல நாடுகளுக்கு போய் பிழைப்பு நடத்தி அகதியால் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு கிழிஞ்சு வந்தாங்க. காரணம்
அது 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 எப்ப போனாங்கன்னு அதையும் தெரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
ரொம்ப நாளைக்கு முன்ன பிரிட்டிஷ் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க எல்லாம் கப்பல் ஏறி போனாங்க.
அவங்க அப்ப ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடியே இப்பவே வந்து படிக்கல, படிக்காம இருந்தாங்க, பாமரவனா இருந்தாங்க அப்படின்னா எப்படி? அப்ப அந்த காலத்துல எங்களுக்கு இந்த குலக்கல்வியோ இல்ல ஏதாவது ஒரு கல்வி முறையோ கோயிலுக்கு போய் கத்துக்கிற முறை இருந்ததா வந்திருக்கும்ல. நடுவுல வந்து கெடுத்தவங்க உங்க ஆளுங்க இல்ல, உங்க ஆளுங்க நல்லதை செஞ்சாங்க அப்படின்னா எப்படி கல்வி முறையை கொண்டு வந்தாங்க?
நான் எங்க ஆளு தான் விவசாயம்.
நான் ரெண்டு இது சொல்லிட்டேன். கிறிஸ்துவ மிஷினரிகள் இப்போ ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி அது எந்த வகையில கல்வியோ, திருவள்ளுவர், ஔவையார், கம்பர் அவங்கள விடுங்க. இந்த இடப்பட்ட காலத்துல தமிழ நீங்க சொல்ற மாதிரி உங்க ஈவ ராமசாமி சொன்ன மாதிரி காட்டு முராண்டி ஆக்கப்பட்டது யாரால்?
ஏங்க, இன்னைக்கு மதுரை வந்து ஏதன்ஸுக்கு ஈக்குவலா சொல்றாங்க. மதுரை மாநகர் ஏதன்ஸ் ஈக்குவல் அழகா இருக்குல்லங்க, கோவில் நகரம்.
ஏன் அழகா இருக்குன்னா இல்ல என்னன்னு? ம் ம்
இன்னைக்கு மதுரையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கோவில் நகரம். இது யாரால கட்டப்பட்டது?
ம் கோயில் கட்டினது யாரு? ஒரு நாயக்கர் தான் கட்டினாரா?
அப்புறம்
நாயக்கர் மகள் அவர் கட்டியிருப்பாரு.
என்ன,
எல்லாத்தையுமா கட்டினாரு? எல்லா கோயிலையும்?
அவர் மதுரையை ஏதன்ஸ் நகரத்துக்கு ஈக்குவலா இருக்கணும்னு பிளான் பண்ணி பண்ணாங்க.
ம் ம்
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து முன்னாடி காலத்துல பாண்டிய மன்னர்கள் கிபி 700ஆம் நூற்றாண்டுல வந்து அவங்க அடிக்கல் போட்டு எல்லாம் பண்ணி அப்படியே அரைங்குறையுமா விட்டுட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாண்டிய மன்னனும் வந்தாங்க, அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் காலம் ஆண்டாங்க, பண்ணாங்க, இது பண்ணாங்க.
இங்க தமிழரோட அதே எங்களுக்கு என்ன சிக்கல்னா, இப்ப நீங்க முருகரையே ஒரு கேள்விக்குறியாக்கி அப்படி ஒரு ஆள் இருந்திருப்பானா, இதை நீங்க ஒரு படத்தை வரைஞ்சி அழகான படத்தை வரைஞ்சி வச்சிருக்கீங்கன்றீங்க.
ஆமா,
தமிழனோட என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப மேற்கத்திய வரலாறு ரெக்கார்டு இருக்கு. இடைப்பட்டு வந்து தெலுங்கர்கள் உங்க விஜயநகரம் நீங்க எல்லா குரூப்பும் வந்து அங்கிட்டு இங்கிட்டு வச்சுக்கிட்டு பல பேரை வச்சுக்கிட்டு ரெக்கார்டு மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஓட்டுறீங்க. ராஜ தமிழனோட வந்து சேர சோழ பாண்டியர் வரலாறை வந்து அழிச்சிட்டீங்க.
அட நீங்க வேற வரலாறு என்னத்த வரலாறு? எவன் ஏங்க, குடிசையில ஆட்சி பண்ணிக்கிட்டாங்க.
ம் ரெக்கார்டை கிழிச்சிட்டீங்க, கோயிலை இடிச்சிட்டீங்க.
எல்லாமே கோயிலாவது கத்தி அவன் குடிசையில எந்த பாண்டிய மன்னன் வீடு கட்டி குடியிருந்தான்?
ம் ம் ம்
எல்லாம் குடிசையில வாழ்ந்துகிட்டு இருந்தான். நீங்க எல்லாம் என்ன மக்களோட மக்களா தான் இருந்தா, ஆனா கொஞ்சம் பெரிய வீடா இருக்கும், அவ்வளவுதான்.
ம் மக்களோட மக்களா இருந்தானோ? ம் ம்
அது கூட அந்த காலம் மாதிரி இதெல்லாம் இல்ல, அது கிடையாது.
ம்
எல்லாம் அதாவது மரத்தால் ஆன வீடுன்னு சொல்றான். நான் ஹிஸ்டரியில படிச்சது என்னன்னா, மரத்தாலான வீடுகள்ல தான் ஆமா அந்த காலத்து அரசர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கானுங்க.
ம் ம்
அது காலப்போக்குல அந்த மரம் இத்து போச்சு. ரெண்டாவது தீ வச்சு எரிச்சுட்டாங்க.
எல்லாம் சர்டிஃபிகேட் பண்ணிட்டு ம்
இன்னொரு நாட்டுக்காரங்க வந்து படையெடுத்து வந்தான்னா அவன் போகையில எல்லாத்தையும் தீய வச்சு விட்டு போயிடுவாங்களாம்.
ம்
மரங்கள் தானே, தீய வச்சு விட்டு போயிடுவாங்களாம்.
ம்
அதெல்லாம் எரிஞ்சு போயிடுமா.
ம்.
சோ அதெல்லாம் ஹிஸ்டரியில இருக்கு சார்.
அப்ப தமிழன் எவனும் கோட்டை கட்டலன்றீங்க. ராஜராஜ சோழன்.
ஆஹா பண்ணியிருந்தா தான் சார்.
இப்ப தஞ்சை பெரிய கோயில்.
இங்க பாருங்க, ஒண்ணும் இல்லை.
ம் ம்
இப்ப நம்ம வந்து தென்காசியை வந்து தலைநகரா வச்சு ஆண்டுகிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
தென்காசி பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரை வந்து தலைநகரா வச்சு பாண்டி அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் வந்து அதை தலைநகரா வச்சு ஆண்டுகிட்டு இருந்தான்.
ம்
அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோட்டை சுவர் இருக்கு.
ம்
அங்க சில இது கட்டடங்கள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அங்க கல்வெட்டெல்லாம் இருக்கு. இது பாண்டிய மன்னனுடைய ஆட்சி நடந்தது. மதுரையில இருந்து போன பாண்டியன் இருக்கான் இல்லையா, ஆயக்குடி.
ம் ம்
ஆயக்குடிங்கிற ஊரு கரெக்டா ஒரு 3 கிலோமீட்டர் இல்ல 4 கிலோமீட்டர் தென்காசியில இருந்து.
ம்
இந்த ஆயக்குடி தான் அந்த காலத்துல ஃபேமஸ். அப்ப தென்காசி ஃபேமஸ் இல்ல.
ம்
அந்த ஆயக்குடியை தலைநகரா வச்சுதான் பாண்டிய மன்னன் ஆண்டுகிட்டு இருந்திருக்கான்.
ம்
அந்த ஆயக்குடியில போய் போலீஸ் ஸ்டேஷன் அங்க இருக்கு, தாலுகா ஆபீஸ் அங்க இருக்கு, ஆயக்குடியில இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு.
ம் ம்
அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டி தான் இவங்க இது இருக்கு. இந்த பாண்டிய மன்னருடைய அந்த அரண்மனை இருந்ததுக்கான தடயங்களும் அந்த கட்டட இடிபாடுகளோட இருக்கு. மற்ற எங்கேயுமே இல்லை. புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா
ம் எல்லாத்தையும் அடிச்சாச்சு, உடைச்சாச்சு. ம்
அதாவது ஒரு மண்ணை படை எடுத்து வந்தான்னா அவன் அப்படித்தானுங்க பண்ணுவான்.
ம்
இப்ப மகாலை உடைக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும். அது அவ்வளவு பெரிய கட்டடத்தை உடைக்க முடியாது. அதனால விட்டுட்டு போயிடுறாங்க. இது பல முறை வந்து கர்நாடகத்திலிருந்து படையெடுத்து வந்து திருமலை நாயக்கருக்கு ஒரு முறை உடல்நிலை சரியில்லாத காலத்துல படையெடுத்து வந்துட்டாங்க. படையெடுத்து வந்து இங்க இந்த படை வந்து தோத்த உடனே எல்லா பேரும் காதை எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்
காதை எடுத்து கொண்டு போயிட்டாங்க எங்க கர்நாடகத்துக்காரங்க நம்ம தமிழருடைய காதுல.
ம்
அதுக்கப்புறம் திருமலை நாயக்கர் உடல்நல சரியாகி இதெல்லாம் என்ன இப்ப காதை பொத்திட்டே வந்திருக்காங்க. என்னடா அப்படின்னா, இந்த மாதிரி கர்நாடகத்துல இருந்து வந்து சண்டை போட்டு நம்ம காதை எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே இவரு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்த உடனே உடனே என்ன பண்ணாரு, அப்ப வந்து எல்லாம் பாளையப்பட்டுக்கள் தானே, எல்லா பாளையப்பட்டும் தாக்கி தம்பிச்சு எல்லாத்தையும் படையை தரட்டா நம்ம படையை தரலாம்னு சொல்லி எல்லாத்தையும் இது பண்ண உடனே அப்பதான் கூணன் சேதுபதி வர்றாரு சீன்ல. அவரு பாளையப்பட்டு. அவர் என்ன பண்றாரு, நான் தலைமை ஏற்று போறேன், ஏன் நீங்க உடல்நல சரியில்லை, நீங்க ரெஸ்ட்ல இருங்க, நான் போய் என்ன பண்ணணுமோ நான் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்ட்டு இவர் அந்த படைக்கு தலைமை தாங்கி போறாரு.
ம்
போய் கர்நாடகத்துல அவங்களோட சண்டை போட்டு மூக்கறுத்துறாரு. அதுக்கு பேரு மூக்கறுப்பு போராட்டம்னே பேரு.
ம் அவங்க காது அறுத்தாங்க, நீங்க பதிலுக்கு மூக்கு அறுத்தீங்களா?
மூக்கறுத்துட்டோம்.
ம்
மூக்கறுத்துட்டு வந்த உடனே கொண்டு வந்து சாக்குல கொண்டு வந்து கொட்டினாராம்.
சோ அதெல்லாம் வந்து சரித்திரம், சரியா?
ம்.
அப்பதான் திருமலை நாயக்கர் உனக்கு என்ன வேணும்னு கேட்டதுக்கு, நீங்க எனக்கு எதுவும் வேண்டாம், நீ உங்க ஆட்சி இருந்தா போதும் அப்படின்னு சொன்னோடனே, இல்லப்பா நீ வந்து அதை தனியா நீ ஆண்டுக்கோ, இது எங்களுக்கு வந்து கப்பம் மாத்திரம் கொடுத்துரு, இதுவரை வந்து நீ வந்து பாளையப்பட்டாருக்க, நீ வந்து மன்னன் ஆட்சி இது பண்ணி இவர் தான் முடிசூட்டியிருக்காரு.
ம். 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 அதான் இப்ப
இதெல்லாம் ஹிஸ்டரியில இருக்கு.
ஹிஸ்டரியில எல்லாமே இருக்கு.
ஆனா அதுக்கப்புறம் தான் வந்து
நீங்க இப்ப உங்களை மாதிரி ஆட்கள் அரை நூற்றாண்டுகள் அதிகாரத்துல இருக்கிறதுனால நாயக்கர் மன்னர் உங்க ஆளுங்களோட பெருமையை மட்டும் பேசுறது இல்ல இல்ல அதிகாரத்துல இங்க இந்த திராவிட டுபாக்கூர் அதிகாரத்துல இருக்கிறதுனால.
அரை நூற்றாண்டு இல்ல 500 ஆண்டு காலம். டுபாக்கூரா?
ஆமா
என்ன பேசுறீங்க? டுபாக்கூரா என்ன?
ஆமா, சீரழிச்சது Tamilnadu ஐ சீரழிச்சது இந்த அரை நூற்றாண்டுகளா சீரழிச்சது உங்க கையில இருக்கிறதுனால நீங்க உங்க நாயக்கர் மன்னர் உங்க புகழ் பாடிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுல உள்ள கெட்டது அவங்க செஞ்ச தீயதெல்லாம் விட்டுட்டு. ஆனா ராஜராஜ சோழன் செஞ்சது
ஏங்க, தெலுங்கு மண்ணை எவனா தப்பு பண்ணா அடுத்த பிறன்மனை நோக்கினான் மட்டும் சொல்லுங்க. எந்த ஒரு மன்னனும் அந்த மாதிரி பண்ணதில்லை.
அப்ப
நாயக்க மன்னர்கள் யாரும் அந்த மாதிரி தவறுகள் பண்ணதில்லை, பண்ண மாட்டாங்க, பண்ணவும் இல்லை. சரிங்களா?
அப்ப மத்த மன்னர்கள்லாம் தமிழர்கள்லாம்
தமிழர்கள்லாம் தான் படையெடுத்து போனான்னா அந்த நாட்டுல இருக்க பொண்ணை தூக்கிட்டு வந்துருவாங்களே.
ம்
அப்படி தூக்கிட்டு வந்து தானே ஒவ்வொருத்தனும் வாங்கி 10 20 அதை செய்யல.
ம் அப்ப தெலுங்கர்கள் யாரும் எதுவும் செய்யல.
காரணம் என்னன்னா இவனுங்களுக்கு வந்து
ம். அப்ப குஜராத்துக்கு போனது எதுக்கு நாயக்கர்?
இங்க பாருங்க, குஜராத் மட்டும் இல்லைங்க, குஜராத் அங்க யாரையும் போய் தூக்கிட்டு வரல.
போய் யாரை தூக்கிட்டு வந்தாரு? நாங்க மட்டும் தூக்கிட்டு வருவோம், நீங்க தூக்கிட்டு வந்தது கணக்கு வராதோ?
இங்க பாருங்க, அவங்க ஆட்சி குஜராத் வரையும் ஆட்சி இருந்தது.
ம் ம்
அது அதாவது அப் டு டெல்லி பார்டர் வரையுமே இருந்ததாக சரித்திரம் சொல்லுது.
ம் ம்.
அவ்வளவு விஜயநகரம் அப்ப ஹெட் குவார்டர்ஸ் வந்து விஜயநகர சாம்ராஜ்யம் இருந்திருக்கு.
டெல்லி வரையெல்லாம் இல்ல, முகலாயரை கண்டு பயந்து தானே கீழே வந்தீங்க நீங்க.
அதுதாங்க கீழேன்னா இது வரையும் தானுங்க.
முஸ்லீம்காரனுங்க, முஸ்லீம்னா நம்ம ஒரு முஸ்லீம் அப்போதைக்கு அந்த முகலாயர்களை கண்டு.
இந்த முகலாயர் தாங்க இவங்க வந்து இருக்காங்க.
ம்
மகாராஷ்டிரா இருக்க, மகாராஷ்டிரா ஆட்சியும் தெலுங்கருடைய ஆட்சி தான்.
ம்
சிவாஜியே தெலுங்கு மன்னன் தானே சொல்றானுங்க.
ம். ஏன் அவரு எப்படி மராட்டி வந்து எப்படி ம்
சரியா? மராட்டிய மன்னன் தான், ஆனா அவன் தெலுங்கு ஆர்ஜின் வந்து தெலுங்கு தான் அவன். இப்ப நான் இங்க எப்படி இருக்கேன், நான் நாளைக்கு ஏதாவது வந்தாக்க நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம்
இப்ப இவர் என்ன சொல்றீங்க? எந்த காலத்திலயோ அவங்க அங்க வாழ்ந்ததுனால இன்னைக்கு அவர் தெலுங்கு ஆட்சி, தெலுங்கு ஆட்சி, தமிழர் இல்லைன்னு சொல்றீங்க.
ம் ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகளுக்கு மேல இங்க வந்து
யார் 500 ஆண்டுகள்? ஏதோ 100 ஆண்டு 50 ஆண்டு குறைச்சு சொல்லுங்க.
என்னங்க ஏங்க அவன் கலைஞருடைய முப்பாட்டன் காலத்துல இருந்து பக்கத்துல
500 ஆண்டா வந்து karunanithi முப்பாட்டெல்லாம் வேணாம். அவர் பாட்டை அவங்க அப்பா எங்க இருந்து பிறந்தாரு?
யாரு?
karunanithi வந்து திருவாரூர்ல பிறந்திருக்கலாம்.
ஆமா, அவங்க அப்பா இங்கதான் பிறந்தாரு, திருவாரூர்ல தான் பிறந்தாரு.
அவங்க அப்பா எங்க பிறந்தாரு? பேர்த் சர்டிபிகேட் நீங்க இவ்வளவு வரலாறு பேசுறீங்க, பிறந்த சான்றிதழ் கொடுங்க பார்ப்போம்.
அதெல்லாம் சான்று. ஏங்க அந்த காலத்துல எவனுக்கு சான்றிதழ் இருக்கு? உங்க அப்பா உங்க தாத்தாவுக்கு இருக்கா, இல்ல உங்க பாட்டனுக்கு இருக்கா? அதெல்லாம் சும்மா அந்த கதையெல்லாம் விடாதீங்க. உங்க உட்டான்ஸ் எல்லாம் போதும். இதுவரை நீங்க விட்டது, நீங்க சீமா விட்டது, நீங்க எப்பா என்ன எதை எடுத்தாலும் பொய் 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 வீர வசனம். ஓ அப்படி படக்கம் அப்படி அப்படி எதை எப்படி இப்படிங்கிறாரு.
என்னங்க? ஆமா, புரட்சிக்கான அடையாளம்.
புரட்சிக்கான அடையாளம்.
ஆமா, அதிகாரத்துல இல்லாமயே நாங்க நீங்க இப்ப பண்ணாதெல்லாம் செய்ய நீங்க தடுக்கிறதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம்.
என்ன புரட்சி?
நீங்க ஏன்டா செய்யல? பிராமணன் பிராமணன் modi modi நேரு பழைய கதையே பேசிட்டு இருக்கீங்களே, நீங்க வந்துட்டீங்களே, உங்க கையில அதிகாரம் இருக்கு, இதெல்லாம் செய்யுங்கிறானா. திரும்ப அந்த modi சொல்ற மாதிரியே நேரு இருக்கிறானே அந்த ஆள் ஆரம்பிச்சாலும் modi கதை ஓட்டுவாரு. நீங்க என்ன modi இருக்கிறானே வாஜ்பாய் இருக்கிறானேன்னு கடை ஓட்டுறீங்க. ம் ம் ஏன் அவ்வளவு நல்லவர் அவரு?
வாஜ்பாயை நாங்க என்னைக்கும் குறை சொல்ல மாட்டோங்க. அவர் ரொம்ப தங்கமான மனுஷன். நான் பழகிருக்கேன்
RSS தானே அவரும். தனி மனிதர் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு வாஜ்பாய்?
மக்களுக்கு. அவர் காலத்துல தாங்க இப்ப இங்க பாருங்க,
என்னை பொறுத்த வரைக்கும் வாஜ்பாய் காலத்துல தான் அவர் செஞ்ச ஒரு நல்ல காரியம்.
தங்க நாற்கரை சாலை திட்டம் வந்து
அவர் நல்ல இந்த உலக வங்கியில கடனை வாங்கி இதெல்லாம் வந்து பெருமை சாதனைன்னு பீத்திக்காதீங்க. வாஜ்பாய் செஞ்ச ஒரே நல்லது, எய்ம்ஸ் மருத்துவமனையில இருந்துக்கிட்டு 2 மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அவருக்கு பண்ணிக்கிட்டார். இதை தவிர இந்த டோல்கேட்டு, இந்த தங்க நாற்காலி சாலைன்னு சொல்லிட்டு வெளிநாட்டு பேங்க் கிட்ட வாங்கி உலகமய மக்களுக்கு கதவை திறந்து விடுறது.
<laughs>
அப்போ வந்து வாஜ்பாய் இருக்கிறப்ப ஒன்று பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மினிஸ்ட்ரி, வெளி அந்நிய முதலீடுகளுக்கான மினிஸ்ட்ரின்னு போட்டு அருண் சோரின்னு ஒருத்தனை போடுறாங்க, அமைச்சராக இருக்காரு.
ஆமா, அண்ணா முதலீடு போட்டவர். அது யார் தெரியுமா அருண் சூரி?
யார் சொந்தக்காரனா?
இல்ல இல்ல, இந்த துக்ளக் ஆசிரியர்னு ஒரு ஆள் இங்க இருக்காரு.
சோ ராமசாமி,
அவருக்கு இல்லைங்க, இப்ப இருக்காரு இல்லைங்க.
ஆடிட்டர் ரமேஷ், அது ஒரு பேர் சொல்றாங்களே.
ஆமா, ஆடிட்டர் இருக்காருல்ல, அவரும் அவரும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
ம் ம்
அவங்க ரெண்டு பேரும் ஒரு பத்திரிகை நடத்துனாங்க.
ம்
அதுல அப்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் அருண் சூரி வந்து அந்த அதுல அமைச்சரா, அவர் வந்து டெலிகம்யூனிகேஷன்ஸ்னுடைய அமைச்சரா இருந்தார்.
அதுதான் சொல்றேன். இப்ப என்னன்னா, வீட்டு கதவை திறந்து விட்டுட்டு யார் வேணா என் வீட்டுக்குள்ள வரலாம், எனக்கு புள்ள பிறக்கிறதுக்கு அப்ப நான் தான்ற மாதிரி அதுல யார் வேணா வரலாம், பாகிஸ்தான்காரன் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அவர்
நல்லா ஞாபகம் இருக்கா? அந்த அருண் சோரி வச்சு இந்த டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மினிஸ்ட்ரியில யார் வேணா என் வீட்டுக்குள்ள வா, கதவை திற, முதலீடு பண்ணி என்ன வேணா பருப்பை வேக வச்சுட்டு போ, பாகிஸ்தான்காரன் வரக்கூடாது. அதுதான் முஸ்லீம் வன்மம். வாஜ்பாய் கொண்டு தான் முத முதல்ல கதவை திறந்தது. வெள்ளை கொடி காட்டிய வேண்டே புலிகேசி படத்துல காட்டுவாங்கல்ல. அதனால வாஜ்பாய் பேசாம இருக்கலாம், அமைதியா இருக்கலாம், ஊம குசும்பு பண்ண உங்க நரசிம்மராவ் மாதிரி இருந்திருக்கலாம். இவங்க தான் சேட்டைக்காரங்க. நான் சொன்ன மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை தவிர எல்லாம் பண்ணதெல்லாம் உலக வங்கியை திறந்து விட்டு கடன் வாங்கி எல்லாம் பண்ணி டோல் இன்ன வரைக்கும் வசூல் பண்றாங்க. மொபைல் ஃபோன் டெக்னாலஜின்னு சொல்லி வர வச்சு இன்னைக்கு ஒரு மாதம் 2 மாதம் ரீசார்ஜ் பண்ணலைன்னா ஒரு பாமர மக்களுக்கு கூட ரேஷன் கார்டு இது தடுக்கப்படுது, எல்லாம் பாதிக்கப்படுது. அப்போ இதுக்கு நம்மளுக்கு ஒரு அடிமை ஆக்கிட்டாங்க இன்னைக்கு உலக முதலாளிகளுக்கு. அதனால வாஜ்பாய் வந்து உத்தமரு உன்னதரு அப்படின்றது karunanithi க்கு சரிப்பட்டு வரும்.
சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, ஏன் உங்க அண்ணன் வந்து நடுவண ஒன்றிய அரசை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறார்? வாய் தர வாய்
எதுவுமே பேசலையா? உங்க செல்லை பற்றி தட்டுங்க, யூடியூப்ல எதுவுமே வரல.
என்ன வந்திருக்கு?
இந்தியாவில் மட்டும்தான் வந்து நெய்யும் பாலும் கொட்டப்படுகிறது, மூத்திரம் குடிக்கப்படுகிறதுன்னாரு.
ஆமாங்க, அது உண்மைதானே.
ம். அது உங்க ஈவ ராமசாமியை சொல்ல தயங்கினது.
அட நாங்க சொல்ல தயங்கணும், மூத்திரம் குடிக்கிறது நாங்க தான் மொதல் வந்து போட்டு காமிக் படம் போட்டு நாங்க தானங்க தூ தூன்னு துப்பிக்கிட்டு கிடக்கோம்.
ம். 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 ம்.
அந்த ஆளு இப்ப இல்லைங்க, மொரார்ஜி தேசாயே மூத்திரத்தை குடினாரு. அவரா இங்கெல்லாவது மாடை கோமியத்தை குடிச்சாங்க.
ம். மாட்டு மூத்திரம், மனுஷன் மூத்திரத்தை குடிக்க சொல்லிட்டேன்.
மனுஷ மூத்திரத்தையே குடிச்சாலும் அந்த ஆளு மொரார்ஜி தேசாயி.
அவங்க தான் வாஜ்பாய் நெருக்கமா எங்க ஆளுன்றீங்க. அப்புறம் என்னது முரசொலி மனைவியா அந்த வாஜ்பாய் வளர்ப்பு பொண்ணுன்றீங்க. புதுசு புதுசா கதை விடுறீங்களே நீங்க. அந்த காலத்து வரலாறுல இருந்து இந்த வரைக்கும். அன்னைக்கு எப்படி பொண்ணு பார்த்தாரு முரசொலி மாறன் வாஜ்பாய் வளர்ப்பு மகளை?
எல்லாம் லவ் தான்.
அது எப்படி இங்க இருந்து Tamilnadu ல இருந்து வாஜ்பாய் வளர்ப்பு?
அட என்னங்க அதெல்லாம் நான் போய் பார்த்துட்டு இருக்க முடியும். யார் யாரு லவ் பண்றா, எவன் எவனோட போனான், எனக்கு என்ன தெரியும்? எல்லாம் தெரியும். இப்ப அவங்க கல்யாணம் பண்ணியிருக்க பொண்ணுகள்லாம் யாரு எல்லாம் இதுல என்ன இருக்குது? அவனுக்கு பிரியப்படுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஐயோ, கல்யாணம் பண்ண வேணாம்லாம் சொல்லல, சொல்றேன்.
அப்புறம்
அதனால ஆரிய உதடுகளும் திராவிட உதடுகளும் அப்படி பின்னி பிணைஞ்சு எல்லாம் சேர்ந்துட்டு தமிழனை கடல் தூக்கிட்டு போயிருச்சு, இவன் திருட்டு பையனு இந்த குற்ற பரம்பரை சாத்ததெல்லாம் தெளிவா இருக்கு. நீங்க
உங்க அண்ணன் மட்டும் என்ன பண்ணியிருக்காரு? நீங்க தெலுங்கு தமிழ் தமிழுங்கிறீங்க, தெலுங்குக்காரம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு.
அது நீங்க ஆயிரம் சொல்லலாம், அது அவர் சொல்லணும்ல, அவர் கொண்டாடி சொல்லணும்ல. யாராவது தாய்மொழியை மறுப்பாங்களா?
யார் சொல்லணும்னு என்னங்க இருக்கு?
யார் தாய்மொழியை மறுப்பாங்களா?
ஏங்க என்ன பேசுறீங்க?
உங்களை மாதிரி மறுப்பாங்களா?
இந்த பாரு, இந்த பாரு, இதெல்லாம் இந்த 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 கதையெல்லாம் விடக்கூடாது.
வைகோ ஐயா மாதிரி, karunanithi மாதிரி, ஸ்டாலின் மாதிரி யாராவது மறுப்பாங்களா?
ஏங்க என் தங்கச்சி பத்தி எனக்கு தெரியாது. என் தங்கச்சி மகதாங்க அது.
அது நீங்க பொண்ணு கொடுத்து எடுத்திருப்பீங்க.
என்ன அது?
நீங்க என் ராமுக்கு பொண்ணு கொடுத்து எடுத்திருக்கீங்க karunanithi. எல்லா ஊருக்கு எல்லாருக்கும் பொண்ணு கொடுத்த மாதிரி நீங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துருந்துருக்கலாம்.
இங்க பாருங்க, இதெல்லாம் பேசாதீங்க.
ம். ம்.
இந்த நாடு அரசியல் பண்ணுங்க, அதுக்கு தமிழன் தெலுங்குன்னு பிரிச்சு பேசாம அரசியல் பண்ணுங்க.
ம். நீங்க இப்ப இந்த விவாதத்திலேயே வந்து நீங்க தான் வந்து தெலுங்கை கட்டாயப்படுத்தணும், மண்டியில கொட்டி இருக்கணும்னு சொல்ல ஆரம்பிச்சது. அப்ப
அல்ல அந்த காலத்துல அவன் பண்ணல. நான் சொல்ல வந்தா புரிஞ்சுக்கோங்க. 500 ஆண்டுகள் ஆண்ட சார் இங்க வெறி இல்லை, ஏன் வெறி எல்லாம் ஒரு மசுறு இல்லைங்க.
அந்த உள்ளக்கு இருக்க வெறி தான் இன்னைக்கு கண்ட கண்ட ரவுடியெல்லாம் அமைச்சர் ஆகிட்டு எங்களை சேட்டை கொடுக்குறான். ம்.
500 ஆண்டுகள் ஆண்ட நாயக்க மன்னர்கள் தெலுங்கை கத்துக்கணும்னு எவனுமே பள்ளிக்கூடத்தை வச்சு சொல்லி கொடுக்கலங்க.
ம். அப்ப 1000 வருடங்களா 1000 வருடங்களா பல்லாயிரம் வருடங்களா தமிழை வந்து எவனையும் தமிழ் கட்டாயப்படுத்தலையே,
அதைத்தான் சொல்றேன், தமிழைத்தான் கத்து கொடுத்தான். தமிழ் தான் இங்க பாருங்க, தமிழைத்தான் கத்து கொடுத்தானுங்களே தவிர அவன் ஏங்க தமிழை கத்து கொடுத்தா அன்னைக்கு ஏட்டு பள்ளிக்கூடம் தானங்க, வேற என்ன மசுறு இருந்துச்சு?
எங்க கத்து கொடுத்தாங்கன்னு கேட்டா பதிலே வரல உங்களுக்கு. நான் எங்க இப்ப ஏட்டு பள்ளிக்கூடம் எங்க நடத்துறீங்க? ஏதாவது ஒரு எவிடன்ஸ் காட்டுங்க.
ஏன் எவிடன்ஸா எல்லா இடத்துலயும் தான் இருந்துச்சு. நீங்க கோயில்கள்ல போய் பாருங்க, எல்லாமே என்ன இன்னைக்கு
அது அந்த கால ஆதி காலத்தை விடுங்க. உங்க 500 வருஷத்துல நீங்க எங்க பள்ளிக்கூடம் கட்டிங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஏங்க நிறைய இருக்குங்க, கல்வி சாலைகள் நிறைய இருந்துச்சுங்க.
கல்வி முறை என்ன நடத்துனீங்க? படிக்கலைங்க யாரும், படிக்க விடலைங்க.
யார் ஏங்க நாங்க இங்க பாரு,
நீங்க படிக்க விடலை. அதனாலதான் வரலாறு தெரியாம ஒரு என்ன சொல்ல, அம்பேத்கர் ஐயா சொன்ன மாதிரி ஒரு சிதறுண்ட சமுதாயமா மாறிடுச்சு.
அதுக்கப்புறம் தான் வெள்ளைக்காரன் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அவன் ஒரு கல்வி முறையை கொண்டு வரான்.
இங்க பாருங்க, வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம்னா வெந்தக்காரன் நேரடியா வந்துடல.
ம் ம்
இன்னைக்கு ராமநாதபுரத்துக்கு அவன் ராமநாதபுரம் மகாராஜாவுடைய தங்கச்சியே வந்து இதை கிறிஸ்தவத்தை தழுவிருச்சு.
ம் ம்
அதை கொல்லணும்னு சொல்லி அந்த ஆளே ரொம்ப இது பண்ணி கடைசியில திருமலை நாயக்கர்கிட்ட தஞ்சம் வந்து தான் அது இங்க வந்து வாழ்ந்துச்சு விடோ.
ம் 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 ம்
சரி, அந்த அம்மா. அதே மாதிரி அவங்க என்னன்னா அந்த காலத்துல
ம்
பூணூலே போட்டு பாப்பேன் மாதிரி பூணூல் போட்டுக்குவாங்களா அந்த இவனுங்க யாரு இந்த பிரிட்டிஷ்காரனுங்க பூணூலை போட்டு நாங்க வெளில பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க அந்த மந்திரத்தை கத்துக்கிட்டு இவங்களே இந்த இதுகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
சாங்கியம் சம்பிரதாயம்லாம்.
எப்படி இங்க நீங்க தமிழனை ஏமாத்துற மாதிரி அவன் பிராமணனை ஏமாத்திருக்கிறான்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், ஏன் உங்களுக்கு ஏங்க அது அவன் ஏங்க அவன் அப்படித்தாங்க, இதெல்லாம் சரித்திரத்துல இருக்குங்க, நான் படிச்சதை வச்சுதாங்க சொல்றேன்.
அடுத்தவன் சொல்றதெல்லாம் உங்களுக்கு நல்லா ரசிக்குது, இனிக்குது. நீங்க செய்யற தப்பு ஏமாத்து இது சரித்திரம் தான் ஐயா.
சரியா? அவங்க வந்து இங்க பூணூலை போட்டுட்டு இந்த இதுகளை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டானுங்க, இந்த வைதிக முறைகள்லாம் அவங்க செய்ய ஆரம்பிச்சுட்டானுங்க.
ம் ம்
காரணம் என்னன்னா இந்த மூலியமா அவங்க மதத்தை கிறிஸ்துவத்தை பரப்பி இருக்கானுங்க, கிறிஸ்துவ மதத்தை பரப்பி இருக்கானுங்க.
ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் இருக்க திருச்செந்தூர் முருகன் கோயில் அந்த அப்ப வந்து துறைமுகமா போர்த்துகீசியர் வந்துதான் அதை பிடிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
போர்த்துகீசியர் பிடிச்சி அங்க போர்த்துகீசியருக்கு சப்போர்ட்டா இவர் இருந்திருக்காரு திருமலை நாயக்கர்.
ம்
அப்ப அவன் இது பண்ணிட்டு இருக்கான்.
ம்
அந்த நேரம் பார்த்து இவன் பிரிட்டிஷ்காரன் வந்துட்டான்.
ம்
அவனோட சண்டை போட்டு போர்த்துகீசியரை பத்தி விட்டு தான் அவன் இங்க வந்துட்டான். எங்க வந்துட்டான்? நம்ம பாண்டிச்சேரிக்கு வந்துட்டான்.
ம்
ஒரு புரண்டு அங்க போயிட்டான் கோவா பக்கம்.
ம்.
ஸோ இது அதெல்லாம் கப்பல், அதாவது அந்த இது வழியா போற கடலோரமா போற பசங்க.
கடலோர வியாபாரம்.
சரியா? ஆகையினால இதெல்லாம் வந்து எங்களுடைய ஆட்சி காலத்துல தாங்க நடந்துச்சு.
அது அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நடந்துச்சு. திருமலை நாயக்கர் எத்தனை பள்ளிக்கூடம் வச்சிருந்தாரு, எத்தனை கல்வி சாலைகள் வச்சிருந்தாரு, எத்தனை பேருக்கு தெலுங்கு சொல்லி கொடுத்தாரு, எத்தனை பேருக்கு தமிழ் சொல்லி கொடுத்தாரு.
இங்க பாருங்க, கோயிலுக்குள்ளேயே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லையே கல்வி சாலைகள் இருக்கு.
ம் ம். இந்த பழைய காலத்து கதையை இதோட ஒப்பிடக்கூடாது. அதுல படிச்சவன் யாரு? உங்க தாத்தா படிச்சாரா?
எங்க தாத்தா படிக்கிறதுக்கு எங்க தாத்தா எப்ப படிச்சிருக்க முடியும்? எனக்கு என்ன தெரியும்? எத்தனை
உங்க தாத்தா படிக்காம போனதுக்கு காரணமே உங்க ஆளுங்க தான்.
தலைமுறைக்கு முன்னாடி
உங்க தாத்தா எனக்கு தாத்தனும் படிக்காம போறதுக்கு காரணம் உங்க ஆளுங்க தான்.
எங்க அப்பா படிச்சவரு,
உங்க அப்பா விடுங்க, இப்ப வந்திருப்பாரு, அதை விடுங்க.
எங்க அம்மா படிச்சவங்க, எங்க தாத்தா படிச்சவரு.
அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரு என்ன படிச்சிருக்கிறாரு?
எங்க தாத்தா அந்த காலத்துல SSLC. அப்ப எல்லாம் இப்போ சொல்லுவாங்கல்ல, எங்க அம்மா
அது வெள்ளைக்காரன் SSLCனாலே வெள்ளைக்காரன் தானே.
வெள்ளைக்காரன் தாங்க.
உங்க நாயக்கர் காலத்துல 500 வருஷம்ன்றீங்க, பெருமை பீத்திக்கிறீங்க. அந்த கல்வி முறையில படிச்ச உங்க தெலுங்கு மக்கள் யாராவது ஒரு ஆள் பெரிய ஆள் சொல்லுங்க பார்ப்போம்.
ஏங்க எல்லாமே நாங்க தான் நாடாண்ட பரம்பரையாச்சே. எல்லாம் இந்த
நாடு ஆண்டிங்க, நாசமா போச்சே, அதானே பேச வரோம். நீங்க என்ன கல்வி கொண்டு வந்தீங்க?
என்ன என்ன ஏங்க ஏ
வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் அவன் கொண்டு வந்த கல்வியே பேரை வாங்கிக்கிறீங்களே.
இங்க பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்க தமிழகத்துல இருக்க அத்தனை கோயில்களும் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது.
ம் ம். நல்ல பொய், வரலாற்று பொய்.
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி பாண்டியர்கள் வந்து திருச்செந்தூர் கோயிலெல்லாம் பாண்டிய மன்னர்கள் அடிக்கல் போட்டாங்க.
ம். திருச்செந்தூர் கோவிலை கட்டினது யாரு?
ஓ, அடிக்கல் போட்டது எங்கால
சொல்றது கேளுங்க சார். அவங்க தான் அடிக்கல் போட்டாங்க.
கட்டி நீங்க கட்டினீங்க.
அதுக்கப்புறம் நாங்க கட்டிட்டோம். இது மாதிரிதான் எல்லா கோயிலும்.
சரி, தஞ்சை பெருவுடையார் கோயில்.
தஞ்சை பெருவுடையார் கோயில் ராஜராஜ சோழனே கட்டிட்டாரு.
ம்
ராஜராஜ சோழனே கட்டி குடமுழுக்கு பண்ணிட்டாரு.
ம் ம்
சரியா? அதே மாதிரி சிதம்பரம் கோயிலும் ராஜராஜ சோழன் காலத்துக்கு முந்தைய மாதிரியே இதெல்லாம் பண்ணது. அங்க சேவை பண்றதுக்கு ஆள் இல்லைன்னு அங்க இருக்க பாப்பாங்களை கூட்டிட்டு வர அவங்க ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டாங்க. என்ன பண்ண சொல்ல,
பாப்பாங்களே நீங்களே ஒன்றும் பண்ணலை, அதிகாரத்தை வச்சுக்கிட்டு எல்லாம் வச்சுக்கிட்டு தடவிட்டு இருக்கிறீங்க.
நாங்க என்ன அதிகாரம் இருக்கு? Tamilnadu அரசுக்கு என்னங்க அதிகாரம் இருக்கு?
அப்ப ஏன் எலெக்ஷன்ல நிக்கிறீங்க? விட்டு போங்கல.
நாங்க அது போறோம் போல.
நல்லா திருடி திருடி திங்க, சாராய கடையை திறக்க, இதுக்கு மட்டும் உங்களுக்கு ருசிக்குதா?
ஆமா. நீங்க என்ன இப்ப வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல உங்க சட்டமன்ற தேர்தல்ல உங்க அண்ணன் என்ன முடிவு பண்ணியிருக்காரு?
சட்டமன்றம். ம் அதான் ஊர் அறிஞ்சது உலக அறிஞ்சது, அவர் மூக்கணும் அவர் தலையை சொல்லியதெல்லாம் உங்களுக்கு தெரியுன்றீங்க. அப்ப இது தெரியாது, அவர் எடுக்கிற முடிவு தெரியாதா?
என்ன இருந்தாலும் தம்பிகள் வாயால கேட்கணும்ல, எல்லாரும் மக்களுக்கு போய் சேரணும்ல.
உங்க உளவுத்துறை அப்ப டம்மி ஆயிடுச்சா?
என்ன என்ன முடிவுல இருக்காரு? நான் தனிச்சு நிற்பேங்கிறாரு.
ஆமா, அதேதான்.
அதே சமயத்துல bjp கிட்ட தலையை சொல்லிடுறாரு.
ம் எப்படி கனிமொழியை வந்து பாகிஸ்தானுக்கு போற நியாயப்படுத்துறதுக்கு அனுப்புனாங்களே, ஏங்க அதிகாரப்பூர்வமா உறவு வச்சிருக்கிறது யாரு?
சும்மா இந்த கதையெல்லாம் வச்சுக்காதீங்க. நாங்க இங்க பாருங்க, நாங்க வந்து
குடமுழுக்கு நடத்த தமிழ்ல நடத்த தைரியம் இல்லாம பாஜகவுக்கு பயந்து பதுங்கிறது யாரு?
குடமுறுக்கு பண்றது ஏற்கனவே நீதிமன்றத்துல ஆதம விதிகளை மீறக்கூடாதுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டோம்.
அதை தூக்கி அப்ப தஞ்சை பெரிய கோயில்ல இப்ப ஒண்ணும் இல்லைங்க, கிறிஸ்துவ கோயில்கள் எடுத்துப்ப வேளாங்கண்ணி இருக்குங்க. வேளாங்கண்ணி கோயில் திருவிழா இங்கிலீஷ்ல நடத்துறானா தெலுங்குல நடத்துறானா என்ன பண்ணுவான்னா, திருவிழா வந்து தமிழ்ல நடக்கும். அதுக்கப்புறம் இங்கிலீஷ்லையும் கொண்டாடுவாங்க. எவன் வரானா கன்னடத்துலையும் பூசை நடக்கும், திருப்பலி நடக்கும். அது போல தமிழ்ல முதல்ல நடத்துங்கடா, அதுக்கப்புறம் சமஸ்கிருதத்துல பண்ணிக்கோ, தெலுங்குல பண்ணிக்கோ, இதுல வேணா பண்ணிக்கோன்னா தமிழ்ல நடத்தவே கூடாதுன்னு அந்த ஆகம விதி இருக்குன்னா அதை கூட தடுக்க முடியலன்னா உங்க ஈவ ராமசாமி பெருமையை பீத்தி என்ன பண்றீங்களோன்னு தான் ஒன்றும் புரியல.
உங்களை மாதிரி ஐந்தாம் படை இருக்கிறதுனாலதான் எங்களை உரைச்சு நிக்கல. நீங்க எல்லாம் எங்களோட உரைச்சு நின்றீங்கன்னா பாப்பானா நாங்க ஒரு கை பார்த்துருப்போம்.
எங்க பொண்ணு கொடுத்து எடுத்து தழுவி விட்டு எல்லாம் பண்ணி விட்டு ம் ம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆமா, பொண்ணை கொடுத்தது தழுவுன்னு அதெல்லாம் படுக்கிற வள்ளியும் தான் பொண்ணு. அதுக்கப்புறம் எந்திரிச்சாச்சுன்னா அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆகையினால நீ பேசுற மாதிரி இல்லை.
பண்ண பாவத்தெல்லாம் கழிச்சு விட்டாச்சு.
ஆமா, ஆகையினால நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது.
ம் ம்
ஆகையினால நீங்க வந்து என்னைக்கு வந்து பெரியார வந்து நீங்க தவறா பேச சித்தரிக்க ஆரம்பிச்சீங்களோ,
ஏங்க என்ன செஞ்சாரு இப்ப நாயக்கர் மன்னர் புகழ் பாடினீங்க, ஈவ ராமசாமி புகழ் பாடுறீங்க.
அவர் செஞ்சாரு.
பெரியார் பேசினார், பெரியார் பேசலன்னா ஈவ ராமசாமி பேசலன்னா நாங்க சொல்லலை. வயசுல பெரியவர், இப்ப ஆரியர் பிராமணர்ல எதிர்த்து பேசினார். ஆனா ஆக்கப்பூர்வமா என்ன கிழிச்சாருன்னு வரப்ப ஒன்னும் கிழிக்கலையே.
என்ன அவர் என்ன அதிகாரத்துல இருந்தாரா? நான்
அதிகாரத்துக்கு வர வாய்ப்பு கிடைச்சிச்சா இல்லையா வேணான்னாரு, அப்படியே நோகாம நோம்பு தின்னு நோம்பு குடிச்சிட்டு போயிடலான்னு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அதிகாரத்துக்கு வெள்ளைக்காரன் வாய்ப்பு கொடுத்தா அவருக்கு வாய்ப்பு வந்துச்சு.
வந்துச்சு வேணான்ட்டாரு.
அதான் இப்படியே சொகுசா வாயிலே வாயிலே வர சுட்டு போயிடுவோம்.
அடாடாடாடா, அப்படியெல்லாம் பேசாதீங்க
அதான உண்மை. ஐயோ, அவரை நான் குறைச்சி அவர் மரியாதை குறைவெல்லாம் பேசல. வாய்ப்பு கிடைச்சிச்சுல அப்படி எடுத்து செஞ்சிருக்கணும்ல, அப்படி நீங்க பெருமை பத்தலாம். எங்க ஆள் பாடுறான் வந்தான் இப்படி செஞ்சான்னு பெருமை பத்தல.
சார்.
நீங்க
சார் அப்பயும் பாப்பான் தான் சார் உங்களுக்கு. இங்க பாருங்க,
இன்னும் சாகிற வரைக்கும் அவனே சொல்லிட்டு இருப்பீங்க போலயே.
பிரிட்டிஷ்காரங்கிட்ட ஆலோசகராக இருந்தவன் அவனுக்கு மந்திரி பிரதானிகளா இருந்தவன் பூரா பார்ப்பாங்க. நீங்க அதை அவங்க அந்த காலத்துல
அந்த பாப்பான ஓட விட்டாலும் ஜெயலலிதா நேபாளில் போய் ஹெலிகாப்டர்ல கைது பண்ணுச்சா?
ஒரு பாப்பாத்தி பண்ண பிராமண பொம்பளை பண்ணதை கூட நீங்க இன்னும் பிராமண பாப்பாத்தினே சொல்லிட்டு எவ்வளவு நாள் படம் ஓட்டுவீங்க?
ஏங்க அன்னைக்கு வேற இதே இது கலைஞர் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க.
அவரு பண்ண மாட்டார். மாற்றான் தட்டத்தை மல்லிகைக்கு மனம் உண்டு, பொண்ணு உண்டு, ஃபிகர் உண்டு அப்படின்னு கவுந்துருப்பாரு, பல்ட்டி அடிச்சிருப்பாரு.
இந்த பண்ணியிருந்தாருன்னா இங்க பாரு, பண்ணி அதெல்லாம் இல்லை, அவர் பண்ணியிருந்தாருன்னா உடனே ஆட்சியை கவிழ்த்திருப்பாரு அன்னைக்கு வாஜ்பாய் ஆட்சி. ஆனா அவங்களுக்குள்ள இருந்த உறவு ஜெயலலிதா பாப்பாத்தி அவங்களும் பாப்பானுங்க, அதனால அதை விட்டு விட்டானுங்க அந்த அம்மாவை.
ஃப்ரெண்டு இல்ல, ஜென்டில்மேன்.
சரியா?
அப்படிலாம் இல்லை.
இங்க பாருங்க, நீங்க இன்னைக்கு இருக்காரு கவர்னர் சார்,
நீங்க சங்கரராமன் கொலை வழக்கும் ஒன்றும் பண்ணல, தாக்கிட்டின எதுவுமே நீங்க எதுவுமே துப்பு கட்டவங்க.
நீங்க பாருங்க, அதெல்லாம் சும்மா இருங்க. இப்ப இருக்காரு ராதாகிருஷ்ணன் இருக்காரு, நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் இருக்காருல்ல, இப்ப கவர்னரா இருக்காருல்ல, ஆந்திரா கவர்னரு.
ம். எந்த ராதாகிருஷ்ணன்? ஆமா ஆமா ஆமா, பாஜக. எப்படி நல்ல கண்ணு தோக்கடிச்சு அவர் ஜெயிக்க வச்சீங்களே?
அவரு நானும் ரெண்டு பேரும் இவர் பெயில வந்துட்டாருன்னு சொல்லி கார் எடுத்துக்கிட்டு எங்க
ம் ம் ம். யாரு பெயில வந்துட்டாருன்னு? சங்கராச்சாரி. ம் ம்.
சங்கராச்சாரு நாங்கள் இங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு போகிறோம்.
சரி,
காஞ்சிபுரத்துல எல்லாம் அவர் அந்த இந்த ஊரில் இருக்கா, அது பக்கத்தில் அங்கேருந்து இன்னொரு ஊர் இருக்குது, அதான் தலைமை பீடம், அங்கே இருக்காருன்ட்டாங்க.
மூணு ஊர். சரி.
அப்புறம் நான் அங்கே இங்கேருந்து அங்கே போய் காலைல எல்லா பேரும் உட்காந்து எல்லாம் யாகம் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்க.
ம் ம்.
முடிஞ்ச உடனே சாப்பிட்டு போனால் மணிக்கணக்கில்
அவர் பக்கத்தில் உட்கார வச்சாரா இல்லை இப்படி தூக்கி போட்டாரா? அது
அவர் எப்பயுமே அப்படித்தான் போடுவார்.
பக்கத்துல எல்லாம் உட்கார வைக்கல, சேர் போட்டு.
பக்கத்தில் தான் உட்காந்தோம், சேர் போட்டு இல்லை, கீழே
அத சொல்லுங்க. கே என் நேரு அப்படிதான் உட்காந்துருந்தாரு.
கீழே தாங்க உட்காந்து வைப்பாங்க.
ஆனா இங்க மட்டும் நாயக்கர்னு பெருமை பித்துறது, மீசையை முறுக்குறது, அங்க போய்
நான் ஒரு மாசத்துக்கு நான் கையை கட்டெல்லாம் நிற்க மாட்டேன். நான் இங்கே பாருங்க.
இப்படி தமிழிசை மாதிரி கே என் நேரு மாதிரி இப்படி.
ஆகையினால அன்னைக்கு நாங்கள் பார்த்துட்டு அவரை பார்த்து பேசிட்டு பசியோட மதுரை சென்னைக்கு வந்து சேர்ந்தோம்.
ம். ஏன் சோறு பிராமண சோறு கசக்குதா?
அங்கே அந்த சாதம் சாப்பிட எனக்கு இஷ்டம் இல்லை, மாப்பிள்ளைக்கு இஷ்டம் இல்லை.
ம். அப்ப போயிருக்கவே கூடாது.
அவர் மாப்பிள்ளை bjp தலைவர் இல்லையா, மாநில தலைவர்.
ம். பாஜக காரர்னால அவர் பிராமண அடிமை, அதனால போயிட்டாரு.
நானும் அப்போ மாநில தலைவர் இதில் விவசாய அணிக்கு.
ஓ, அப்ப congress, பாஜக, அதிமுக நீங்க இல்லாத கட்சி என்ன? நாம் தமிழர் எல்லாம் இருக்கிறீங்க, வந்துருங்க.
நாம் தமிழர் மட்டும்தான் இல்லை. நீங்க ஏதாவது பண முடிப்பு கொடுங்க, வந்துடலாம்.
அப்ப பணம் கொடுத்துதான் எல்லா கட்சிக்கும் போறீங்களா?
ஆமாம்.